வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி அரங்கநாதன் Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதி நிலையம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று சூரியன், சந்திரன், சனி, சூரியன் சனி, குரு, குரு சுக்கிரன் எல்லாம் போட்டோம். இப்போ செவ்வாய் சனியை பற்றி ஒரு சூப்பரான பதிவு. இது நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, அடியேன் சில ரகசியத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நான் சொல்வது பூரம் உண்மை அனுபவம். சனி சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரன் அல்லது செவ்வாய் சனி சம்மதப்படவில்லை என்றால் காதல் வராது. காதல் கிரகங்கள் செவ்வாயும் சுக்கிரனும் தான். காதலை நிறைவேற்றி வைப்பு வைக்கக்கூடியவர்கள் செவ்வாயும் சனியும் தான். சனியுடைய ஆதிக்கம் இருந்தால் மெதுவா போய் ஜெயிச்சிடலாம். செவ்வாயுடைய ஆதிக்கம் சண்டை போட்டு ஜெயிக்கலாம். குருவுடைய ஆதிக்கம் இருந்தால் பெரிய மனுஷன் வச்சு பேசலாம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் பெண்களால் கவரப்பட்டு பேசலாம். ராகுவுடைய ஆதிக்கம் இருந்தால் ஆட்டையை போட்டு கல்யாணம் பண்ணலாம், இல்லைன்னா ஆட்டையை போட்டு அவுத்து விட்டுறலாம். கேதுவுடைய சம்பந்தம் இருந்தால் கோயில், சத்தியம் இந்த மாதிரி வச்சு மடக்கிடலாம். காதல் வயப்படும். அப்ப காதல் வயப்பட வேண்டும் என்றால் சனி செவ்வாய் தொடர்பில் இருக்க வேண்டும். சனி செவ்வாய் தொடர்பு இல்லாதவர்கள் காதலில் வெற்றி பெற முடியாது. ஆனால் இந்த சனி செவ்வாய்க்கு குரு சுக்கிரன் சம்பந்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். அப்ப சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் கண்டிப்பா அது காதல் திருமணமாக இருக்கும். கண்டிப்பா காதல் செய்வான். சனி செவ்வாய் கூட ராகு சம்பந்தப்பட்டால் காதல் ஃபெயிலியர் ஆகலாம். சனி செவ்வாய் கூட கேது சம்பந்தப்பட்டால் லா காதல் ஃபெயிலியர் ஆகலாம். ஆனால் சனி செவ்வாயுடன் சுக்கிரன் குரு சேர்ந்தாலும் பார்த்தாலும் வெற்றி உறுதி. காதல் ஜெயிக்கும். காதல் கோட்டை கட்ட வேண்டும் என்றால் சனி செவ்வாயுடைய பார்வையோ அல்லது அந்த கிரகத்தினுடைய சேர்க்கையோ அல்லது அந்த கிரகத்தினுடைய கால்களில் அதாவது பாதசாரத்தில் குரு சுக்கிரன் அல்லது செவ்வாய் சனி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் காதல் அவர்களுக்கு கைகூடும். அப்ப காதல் கைகூட வேண்டும் என்றால் சனி செவ்வாயினுடைய அருட்பெரும் பார்வை தேவை.
சனி செவ்வாயை எல்லாம் கெட்டதும்பாங்க, ஆனால் நான் கெட்டதுன்னு சொல்ல மாட்டேன். என்னங்க, காதல் எங்கேயோ பிறக்கிறான், எங்கேயோ வளர்ற ஆண் பெண், அவனை இணைச்சு வைக்கிறது சனி செவ்வாய் தாங்க. ராகு இருந்தால் அந்நிய மதம், கேது இருந்தால் அந்நிய மதம். ராகுனா முஸ்லிம், கேதுனா கிறிஸ்டின். சனி செவ்வாய் ராகு கேது சம்மதப்பட்டு குரு பார்வை சுக்கிரன் பார்வை இருந்தால் இந்த மாதிரி தான் லவ் வரும். ஒன்று லவ் ஜெயிக்கும், இன்னும் லவ் தோக்கும். ஆனால் லவ் இப்படி தான் வரும். குரு சந்திரன் சுக்கிரன் சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டால் சொந்தத்தில் அமையும். சந்திரனா தாய் வழி சொந்தம், சூரியனா தந்தை வழி சொந்தம். செவ்வாயா அக்கா மக, அல்ல தங்கச்சி மக, இந்த மாதிரி. அப்ப காதல் கைகூட வேண்டும் என்றால் சனி செவ்வாயினுடைய அனுக்கிரகம் வேண்டும். அவங்க எங்கிருந்தா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா சனி செவ்வாய் பார்க்கணும், அல்லது சனி செவ்வாய் சேரணும். அப்ப சனி செவ்வாய் பார்த்து அந்த சனி செவ்வாயை குரு சுக்கிரன் பார்த்தாலும் சேர்ந்தாலும் காதல் திருமணம் உறுதி. அப்ப காதல் கோட்டைக்கு காரணகர்த்தா யார்? சனி செவ்வாய். லக்னத்துக்கு எங்க இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்துக்கு இங்கதான் இருக்குன்னு அவசியம் இல்லை, ஆறு எட்டுல பண்ணாலும் பரவாயில்ல. ஆனால் சனி செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டு இல்லாம தொடர்பு இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும். அது தொடர்பு கொஞ்சம் லேட்டாக நடக்கும், போராடி நடக்கும். சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று இருந்தால் போராடி கல்யாணம். பார்வை பெற்றால் சூப்பர் கல்யாணம். குரு பார்வை சுக்கிரன் பார்வை இருந்தால் அதை விட சூப்பர். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் பார்வை அல்லது சேர்க்கை இருக்கணும். இப்போ உதாரணம், சனிக்கு மூணு ஏழு பத்தாம் பார்வை இருக்கு, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டாம் பார்வை இருக்கு. இதுதான் பார்வைகள். இந்த மாதிரி இடங்கள்ல சனி செவ்வாய் இருந்தால் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். சனி செவ்வாய் சேர்க்கையை விட சனி செவ்வாய் பார்வைக்கு பலம் அதிகம். குரு சுக்கிரன் சேர்க்கை விட குரு சுக்கிரன் பார்வைக்கு பலம் அதிகம். இதுதாங்க லவ். குரு சுக்கிரன் சேர்த்திருந்தாலும் சனி செவ்வாய் சேர்த்திருந்தாலும் பலன் பெருசா இருக்காது. ஆனா குரு செவ்வாய் பாத் குரு சுக்கிரன் பார்த்துக்கிட்டாலும் சனி செவ்வாய் பார்த்துக்கிட்டாலும் பலன் பட்டைய கிளப்பும். காதல் கோட்டை கட்ட வேண்டும் என்றால் சனி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். சனி செவ்வாய் தொடர்பு இருக்க வேண்டும். சனி நட்சத்திரம் அல்லது செவ்வாய் நட்சத்திரம் சம்மந்தப்பட வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தா கண்டிப்பா காதல் கோட்டையை வயது ஆனவர்களும் கட்டலாம், வயது குறைந்தவர்களும் கட்டலாம். ஆக மொத்தம் காதலில் ஜெயிக்கணும், சனி செவ்வாய் சம்பந்தம் இருக்கணும். நன்றி.